ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க daily ten questions தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பாலிட்டி daily ten questions வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நீங்க அந்த லிங்க்ல என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, நம்ம அதுக்கு முன்னால லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம் பாருங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓசிஐ அட்டையுடன் இந்திய பூர்வீக குடியினர் முறை ஒன்றிணைக்கப்பட்டது எப்போது அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஓசிஐ அட்டை அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், overseas overseas citizen of India card holder அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, என்ன சொல்லுவாங்க? Overseas overseas citizen of Indian card holder card holder அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஓசிஐ அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க என்ன பண்ணலாம், இந்த ஓசிஐ வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் இந்தியாவுக்குள்ள வந்து போகலாம், அவங்க தங்கலாம் போகலாம். ஆனால் எந்த விதமான பதவிகளை வகிக்க முடியாது, எலெக்ஷன்லாம் போட்டியிட முடியாது. இதுதான் ஓசிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்து சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து எதா கூட சேர்த்திருப்பாங்க அப்படின்னா இந்திய பூர்வீக குடியினர் முறையாக கூட சேர்த்திருப்பாங்க. அதாவது அதுக்கு முன்னால பிஐஓ அப்படின்னு ஒரு முறை இருக்குங்க. அதாவது பர்சன்ஸ் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவிலே வந்து அவங்களோட மூதாதையர்கள் யாருன்னா வெளிநாட்டுல குடியுரிமை வாங்கியிருந்தாலும் இந்தியாவில் பூர்வீக குடியினராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய பூர்வீக குடியினர் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொடுத்துருந்தாங்க. இதை மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டு தான் எதாவது கூட சேர்த்துறாங்க. ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ஓசிஐ அப்படின்ற இந்தியாவில் வசிப்பதற்கான அந்த அட்டை, ஓகேங்களா, overseas of citizen of India card holder அப்படின்ற ஓட்டை கூட என்ன பண்ணிடுறாங்க, சேர்த்துறாங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இந்த இன்னைக்கு வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, அடிப்படை கடமைகள் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் பார்க்க போறோம். விதி பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை அடிப்படை கடமைகளை பற்றி கூறுகிறது. இது அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. சர்தார் பட்டேல் கராச்சி காங்கிரஸ் கூட்டத்தில் பட்டியலிடப்பட்ட உரிமைகள் இதன் மூலங்களாய் உள்ளன. ஸோ ஆன்சர் நீங்க கெஸ் பண்ணுங்க. சூப்பர் ஆன்சர் நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ அப்போ விதி பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்லுது, கரெக்ட் தான். இது அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது, அதுவும் கரெக்ட் தான். ச பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா கராச்சி காங்கிரஸ் கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கராச்சியில காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். அதுலதான் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமை தாங்கியிருப்பாரு. அதுலதான் சில பட்டியலிடப்பட்ட உரிமைகளை வந்து சொல்லியிருப்பாரு. அதுதான் அடிப்படை உரிமைகளுக்கு மூலங்களா எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் மூலம் சொத்துரிமை நீக்கி சாதாரணமாக உரிமையாக மாற்றிய அரசு எது? ஓகேங்களா? ஸோ ஏன்னா அடிப்படை உரிமைகள் முதல்ல வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விதமான அடிப்படை உரிமைகள் தான் வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஆறு ஆறு அடிப்படை உரிமைகள் மட்டும் தான் இப்ப இருக்கும். ஏன்னா சொத்துரிமை, ஸோ சொத்துரிமையை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நீக்கி சாதாரண உரிமையா வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ விதி முப்பத்தி ஒண்ணு அப்படின்றது தான் சொத்துரிமையா இருக்கும். அதை நீக்கி நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மூலமா என்ன பண்ணிப்பாங்க, அடிப்படை உரிமைகள் இருந்து நீக்கி சாதாரண சட்ட உரிமையா வந்து முந்நூறு ஏழு வந்து வச்சிருப்பாங்க. எங்க வச்சிருக்காங்க, முந்நூறு ஏழு வச்சிருக்காங்க. ஸோ எந்த அரசு வச்சது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அரசு. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மொரார்ஜி தேசாய் அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துரிமை நீக்கி சாதாரண உரிமை வச்சிருப்பாங்க. இப்போ எத்தனை வகையான அடிப்படை உரிமைகள் இருக்குடானா ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் தான் வந்திருக்கு. ஆரம்பத்துல எத்தனை இருந்ததுனா ஏழு இருந்தது. ஓகேங்களா? ஸோ இது கிளியரா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது கொஸ்டின். அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது எந்த விதியின் மூலமாக உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம்? ஸோ ஒருத்தருக்கு வந்து அடிப்படை உரிமைகள் வந்து மீறப்படுதுங்க. ஸோ அடிப்படை உரிமைகள் வந்து மறுக்கப்படுது. அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அவர் வந்து உச்சநீதிமன்றத்தை போய் டைரக்டா அணுக முடியும். அப்ப எந்த விதியின் அடிப்படையில் வந்து அவர் வந்து உச்சநீதிமன்றத்தை வந்து அவரால் அணுக முடியும் அப்படின்றது தான். ஸோ இதுக்கான ஆன்சர் விதி முப்பத்தி ரெண்டுங்க. ஓகேங்களா? ஸோ விதி முப்பத்தி ரெண்டு மூலமா அவர் என்ன பண்ண முடியும், டைரக்டா உச்சநீதிமன்றத்தை அணுகி அவருக்கான அடிப்படை உரிமை வந்து அவர் பெற முடியும். ஆனால் தான் அவர் என்ன சொல்லுவாரு, ஸோ அடிப்படை உரிமைகளே மிக முக்கியமானது இந்த முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருப்பாரு சட்டமேதை அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ விட்டமின் பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர், விதி முப்பத்தி ரெண்டு. ஸோ உயர்நீதிமன்றத்தை அணுகிறதுக்கான விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா விதி இருநூத்தி இருபத்தி ஆறு. ஸோ விதி இருநூத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தை அணுகிறதுக்கான அந்த விதியாக சொல்லப்படுது. விதி முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை. ஓகேங்களா? ஸோ இந்த நீதி மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்க உச்ச நீதிமன்றத்தை அணுகணும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றத்தை அணுகணும் அப்படின்னா இருநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, சட்டத்தின் ஆட்சி. ஸோ சட்டத்தின் ஆட்சி சார்ந்த அந்த கூற்றுகள் தான். ஸோ சட்டத்தின் ஆட்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா விதி பதினான்கு. ஸோ விதி பதினான்கு தான் சட்டத்தின் ஆட்சியை பற்றி சொல்லுது. சரிங்களா? ஸோ சட்டத்தின் ஆட்சி எனும் கோட்பாட்டை கூறியவர் ஏ வி டைசி. இதை பற்றி கூறும் விதி பதினான்கு. கோட்பாட்டினை வழங்கிய நாடு ரஷ்யா. ஸோ பாருங்க, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்க நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ சட்டத்தின் ஆட்சி அப்படின்ற கோட்பாட்டை கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வி டைசி, கரெக்ட் தாங்க. இதை பற்றி கூறும் விதி வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு. இதை பற்றி கூறும் விதி வந்து பதினான்கு, கரெக்ட் தான். கோட்பாட்டினை வழங்கிய நாடு ரஷ்யா அப்படின்றது வந்து தவறுங்க. ஸோ எந்த நாடு வரணும் அப்படின்னா இங்கிலாந்து தான் வந்து வரணும். ஸோ கோட்பாட்டை வழங்கிய நாடு எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு சரியா இருக்கிறதுனால ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போ மூணாவது கூற்று வந்து இங்கிலாந்துன்னு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போறது தவறானது எது? ஸோ அடிப்படை உரிமைகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விதி பதிமூணு பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரலும் அடிப்படை உரிமைகள் தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமையை பொறுத்தவரையிலும் விதி பதினாலுல இருந்து விதி பதினெட்டு வரலும் சமத்துவ உரிமையை பத்தி குறிப்பிடுங்க. அதுல எது பொருந்தாதான் அங்க பார்க்க போறோம். ஸோ இதில் நீங்க நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லுவேன். பிரிவு பதினான்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதான் சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லுவோம், கரெக்ட் தான். பிரிவு பதினைந்து மதம், இனம், ஜாதி பாகுபாடுகளை தடை செய்தல். ஆமாங்க. ஸோ அரசு வேலைகளிலோ இல்லை வேற எதனா ஒரு பிரச்சனைகளோ ஒருத்தரை வந்து மதம் ரீதியாவோ ஜாதி ரீதியாவோ இன ரீதியாவோ குற்றம் சாட்டி அவர் என்ன பண்ணக்கூடாது, பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது விதி பதினஞ்சு, கரெக்ட் தான். விதி பதினாறு வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். ஆமாங்க. ஸோ எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் என்ன பண்ணணும்? வேலை வாய்ப்புகளில் வந்து சம வாய்ப்புகளை வந்து வழங்கணும். ஓகேங்களா? அப்ப வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் அப்படின்றது பிரிவு பதினாறு கரெக்ட் தான். அடுத்து பிரிவு பதினேழு ராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை நீக்குதல், தவறுங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா பிரிவு பதினேழு எதை பத்தி சொல்லுது அப்படின்னா தீண்டாமையை ஒழித்தல். எதை பத்தி சொல்லுதுங்க? தீண்டாமையை ஒழித்தலை பத்தி தான் வந்து பிரிவு பதினேழு வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ பிரிவு பதினெட்டு தான் ராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை பத்தி சொல்லக்கூடியது. அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து நம்ம பார்க்க போறது ஆறாவது கொஸ்டின், கொத்தடிமை முறை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் விதி எது? ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு சொல்லுவாங்க. ஸோ விதி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள். ஓகேங்களா? அதுல இந்த கொத்தடிமை முறையை பற்றி சொல்லக்கூடிய அந்த முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா கொத்தடிமை முறையை ஒழித்தல் பிரிவு இருபத்தி மூணுங்க. ஓகேங்களா? ஏதான் இதுக்கான ஆன்சர். பிரிவு இருபத்தி மூணு தான் கொத்தடிமை முறையை பத்தி சொல்லும். பிரிவு இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு. ஸோ குழந்தை தொழிலாளர் ஒழிப்பை பத்தி சொல்றது வந்து பிரிவு இருபத்தி நான்கு. கொத்தடிமுறை ஒழிப்பை பத்தி சொல்றது வந்து விதி இருபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ விதி இருபத்தி ஒன்பதை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது முப்பதும் எதில் வரும் அப்படின்னா கல்வி கலாச்சார உரிமைகள்ல வந்து வரும். ஸோ சிறுபான்மையர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கலாச்சார பாதுகாப்பை பத்தி சொல்றது இருபத்தி ஒன்பது. ஸோ சிறுபான்மையர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கல்வி நிறுவனங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வகிக்கும் உரிமையை பத்தி சொல்றது வந்து முப்பது. ஓகேங்களா? அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தொடக்க கல்வி பெறும் உரிமையை பற்றி குறிப்பிடும் விதி எது? ஸோ தொடக்க கல்வி பெறும் உரிமையை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். விதி இருபத்தி ஒண்ணு ஏ டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சுதந்திர உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. எதுல இருந்து? விதி பத்தொன்பதிலிருந்து விதி இருபத்தி ரெண்டு வரலும் சுதந்திர உரிமையை வந்து குறிக்கும். ஓகேங்களா? ஸோ பத்தொன்பது வந்து பேச்சுரிமை கருத்துரிமையை குறிக்கும். இருபது வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்ட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான தண்டனைக்குரிய பாதுகாப்பு உரிமையை பத்தி சொல்லும். இருபத்தி ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சுதந்திரத்தை பத்தி சொல்லும். இருபத்தொன்னு ஏ அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் மூலமா சேர்க்கப்படும். ஒருத்தர் வந்து என்ன பண்ணலாம்? ஸோ தொடக்க கல்வி பெறத்துக்கான கட்டாய உரிமையை பத்தி சொல்றதுதான் இருபத்தி ஒண்ணு ஏ. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து டி. அடுத்த எட்டாவது கொஸ்டின், அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு குறிப்பிடுவது. பாருங்க, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு. ஸோ சட்டப்பிரிவு இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரலும் வந்து பாத்தீங்கன்னா சமய சார்பு உரிமை. ஸோ சமயத்துக்கான அந்த உரிமைகளை பத்தி சொல்றதுதான் இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு. ஸோ பிரிவு இருபத்தஞ்சு என்ன சொல்லுதுன்னா ஒரு சமயத்தை பின்பற்றுவதற்கான உரிமை. கரெக்டுங்க, இது வந்து இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா சமய விவகாரங்களை நிர்ணயிக்கும் உரிமை. அப்ப எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா இருபத்தாறு தான் என்னத்தை குறிப்பிடுதுன்னு சொல்லிக்கிறோம். ஸோ அவர் சமய விவகாரங்களை அவர் நிர்வகிக்கிறதுக்கான உரிமை பத்தி சொல்றதுதான் விதி இருபத்தி ஆறு. ஸோ விதி இருபத்தி ஏழை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வரி செலுத்தாததற்கு எதிரான உரிமை. ஸோ நீ வந்து யாராவது வந்து ஒரு மதத்தை பரப்பத்துக்கு வரி வரி கேட்கறாங்கன்னா அது வரி கொடுக்காம இருக்கிறதுக்கான உரிமைகள் வந்து இருக்குன்னு சொல்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு.
அடுத்து மதம் மற்றும் சார்ந்த வழிபாடுகளை கலந்து கொள்ளாமல் இருக்க. ஸோ நீங்க கட்டாயமா கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான உரிமையை பத்தி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அப்ப இங்க இருபத்தாறு கேட்கறதுனால சமய விவகாரங்கள் சார்ந்த உரிமை அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முதன் முதலில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை பரிந்துரைத்த கமிஷன் எது? ஸோ முதன் முதல்ல பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை வந்து பரிந்துரைத்த கமிஷன் எது? அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஓபிசி ஓபிசிக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வழங்கலாம்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பரிந்துரைத்த கமிஷன் எது அப்படின்னா மண்டல் கமிஷன். பி தாங்க இதுக்கான கமிஷன். ஓகேங்களா? ஸோ முத முதல்ல இடஒதுக்கீடு சார்ந்து போடப்பட்ட கமிஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கா கலேல்கர் ஆணையம் தான் வந்து போடப்பட்டிருக்கும் நைன்டீன் பிப்டி த்ரீல. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா ரெண்டாவதா போடப்பட்ட ஆணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆணையம்டானா இந்த மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொரார்ஜி தேசாய் அரசால் தான் இது போடப்பட்டிருக்கும். ஸோ இவங்களோட அறிக்கையை சமர்ப்பிச்சதுக்கு அப்புறம் நைன்டீன் எயிட்டில இவங்க அறிக்கையை சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதில் என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ ஓபிசிக்கு வந்து இருபத்தி சதவீதம் இடஒதுக்கீடு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அப்படி பரிந்துரைத்த கமிஷன் வந்து மண்டல் கமிஷன். ஸோ அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. ஆறு முதல் பதினான்காம் வயது வரை உள்ள குழந்தைகள் இலவச கட்டாய கல்வி பெற வழிவகுத்த சட்ட திருத்தம் எது? இப்பதான் பார்த்தோம், இருபத்தொன்னு ஏ தான் வந்து அதை குறிப்பிடுதுன்னு பார்த்தோம். அந்த இருபத்தொன்னு ஏவை எந்த சட்ட திருத்தம் மூலமா வந்து சேர்த்தாங்க அப்படின்றதான் நம்மளுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாவது திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எண்பத்தி ஆறாவது திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு மூலமா தான் என்ன பண்ணியிருக்காங்க, அடிப்படை அதாவது ஆறு முதல் பதினாலு வயது உள்ள குழந்தைகள் என்ன பண்ணணும், இலவச கட்டாய கல்வியை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் வந்து சட்ட திருத்தம் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. இருபத்தொன்னு ஏ வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, எண்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இரண்டு. ஓகே, இந்த வீடியோக்கான கேள்வி பார்க்கலாம் பாருங்க. குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்பதற்கான பரிந்துரைகளை வழங்க அமைக்கப்பட்ட கமிட்டி எது? ஸோ குழந்தை தொழிலாளர் ஒழிப்பை பத்தி சொல்லக்கூடிய விதி என்னன்னு பார்த்தோம், விதி இருபத்தி நான்கு இல்லையா? ஸோ விதி இருபத்தி நான்கு தான் வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பை பத்தி சொல்லக்கூடிய அந்த விதிங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக அமைக்கப்பட்ட அந்த கமிட்டி எது? ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க நம்ம வேகமாக ஒரு வீடியோ பார்த்தலாம், வேகமாக ரிவிஷன் பார்த்தலாம். ஸோ ஓசிஐ அட்டையோட இந்திய பூர்வீக முறை இணைப்பு முறை வந்து பார்த்தா ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது வந்து அடிப்படை கடமைகள்ல எல்லாமே சரியா தாங்க இருக்கு. பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டிருக்கும். சர்தார் பட்டேல் சொன்னதான் இதில் எடுத்திருப்பாங்க. அடுத்து நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மூலம் சொத்துரிமை நீக்கி சாதாரண உரிமையாக மாற்றிய அரசு மொரார்ஜி தேசாய் அரசு. அடுத்து அடிப்படை உரிமை மீறப்படும் போது எந்த விதியின் மூலம் உச்சநீதிமன்றத்தை அணுகலாம்னா விதி முப்பத்தி ரெண்டு. கூற்றை கவனி, சட்டத்தின் ஆட்சி. ஸோ சட்டத்தின் ஆட்சி எனும் கோட்பாட்டை கூறியவர் ஏ வி டெய்சி. விதி பதினான்கு. வழங்கிய நாடு வந்து இங்கிலாந்துன்னு வந்திருக்கணும். அதனால ஒன்று ரெண்டு சரி. இதுல தவறானது எதுங்க? டி தான் தவறா இருக்கு. ஏன்னா பிரிவு பதினெட்டு தான் ராணுவத்தை பத்தி கூறும், பதினேழு வந்து தீண்டாமை ஒழிப்பு. கொத்தடிமை முறையை பத்தி சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபத்தி மூணு.
தொடக்க கல்வி பெறும் உரிமை வந்து இருபத்தொன்னு ஏ. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தாறு குறிப்பிடுவது எதுனா சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. முதன் முதலில் பிற்படுத்தப்பட்டவர்களை இடஒதுக்கீட்டை பரிந்துரைத்த கமிஷன் மண்டல் கமிஷன். ஆறு முதல் பதினாலு வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய முறை சட்ட திருத்தம் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முதல்ல. ஸோ பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் ஒன்று வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம போகிற வீடியோஸ் கொஞ்சம் லைக் பண்ணுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.